Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வேப்பம்பூ வச்சு குழம்பு எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேப்பம்பூ குழம்பு செய்கிறதுக்கு கையளவு வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே காஞ்சிருக்கு. ஒரு மண்சட்டி வச்சுக்கிட்டு மண்சட்டி நல்லாவே சூடான பிறகு எடுத்து வச்சுருக்க வேப்பம்பூவை உள்ளார சேர்த்து லைட்டாக சூடாகிற வரல வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்கிறதால நல்லாவே அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லாவே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மண் சட்டியிலேயே 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லாவே சூடாகி வந்த பிறகு வடகம் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கடுகு கூட சேர்த்துக்கலாம். நான் வடகம் இருந்தது, அதனால் கொஞ்சம் வடகம் சேர்த்துக்கிட்டேன். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வடகமும் வெந்தயமும் நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் 3 பெரிய சைஸில் இருக்க பூண்டை தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதையுமே உள்ளார சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வேப்பம்பூ குழம்பு செய்கிறப்ப எவ்வளோ பூண்டு சேர்க்குறோமோ குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். 2 வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். வந்த உடனே 2 பெரிய சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே உள்ளார சேர்த்து நல்லா வதங்கி வர வரையில் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேப்பம்பூவை வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போகிற வரையிலும் மசாலாவை வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். 7லேருந்து 10 நிமிஷம் கொதிச்சா போதும், அவ்வளோதாங்க. நல்லாவே சுட சுட வேப்பம்பூ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே நாட்டு சக்கரை 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வேப்பம்பூ போட்டதால் குழம்பு சிறுங்கசப்பாக இருக்கும். அதனால் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்றப்போ இன்னுமே சுவையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே சூப்பராக வேப்பம்பூ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.